Praise the Lord. நான் உங்கள் சுவிசேஷகன் செல்வகுமார் உங்களோடு இன்றைய குறுஞ்செய்தி நீதிமொழிகள் 16:33 காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். தேவனையே சார்ந்து வாழுகிற தேவ மனுஷனே, உன்னுடைய காரியங்கள் எல்லாம் கர்த்தரின் கரத்தில் இருக்கிறது. அதை பாசிட்டிவாக செய்து முடிக்கிறவர் அவர் அல்லவோ? நீ அவரையே சார்ந்து கொள். ஏனென்றால் சத்ருவானவன் உனக்கு அந்த காரியங்களை சித்தி பெற விடாதபடிக்கு என்னென்ன வழிகள் உண்டோ அத்தனை வழிகளையும் அடைப்பான். யாரை கொண்டெல்லாம் தடை செய்ய வேண்டுமோ அத்தனை பேரை கொண்டு தடை செய்து அது சித்தி பெற விடாதபடிக்கு, அது பாசிட்டிவாக நடந்து விட்டாதபடிக்கு அத்தனை காரியங்களும் அவன் செய்வான். ஏசாயா 46:11 பின்பகுதியிலே கர்த்தர் சொல்லுகிறார், நான் திட்டம் தீட்டினேன், நான் அல்லவோ செய்து முடிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். 46:13 ஏசாயாவிலே சொல்லுகிறார், என் நீதி சமீபிக்க பண்ணுகிறேன் என்று சொல்லுகிறார். அது தூரமாயிருப்பதில்லை, என் இரட்சிப்பு தாமதிப்பதில்லை. நான் சீயோனிலே இரட்சிப்படையவும் இஸ்ரவேலுக்கு என் மகிமையை காட்டவும் கட்டளையிடுவேன் என்று அவர் கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் செய்து முடிப்பார். உன் காரியத்தை பாசிட்டிவாக கர்த்தர் செய்து முடிப்பார். தேவஜனமே, கலங்காதே. உன் காரியம் என்ன காலதாமதமாகுதே, அது தடையாய் போயிட்டே என்று நீ கலங்கி கொண்டிருக்காதே. கர்த்தரை சார்ந்து கொள். கர்த்தர் அல்லவோ அதை பாசிட்டிவாக செய்து முடிப்பார். தேவ ஜனமே, உன் காரியம் சித்தி பெறுகிறது. இதோ காலம் சமீபித்திருக்கிறது. காரிய சித்தியோ கர்த்தரால் வருமாம். நீ கர்த்தருடைய மகிமையை காண்பாய் அது சீக்கிரத்தில். ஆமென். அல்லேலூயா.